Hello friends, J M Tamil Solar Tech வந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்கோட், ஓகேங்களா? ஒரு விவசாய தோட்டத்துக்கு தான் வந்து நிற்கிறேங்க. மூணு கிலோவாட் முந்நூற்றி முப்பத்தஞ்சு தான், முந்நூற்றி முப்பத்தஞ்சு மூணு கிலோவாட் தான் பேனல் போட்டுங்க, பழைய பேனல் போட்டுக்கிறாங்க. தண்ணி பாருங்கள், செம்மையாக பிச்சு வருது, ஓகேங்களா? மேலே இருக்கிறது பரத் சார், ஓகேங்களா? உள்ள டெக்னிக்கல் பர்சன். தண்ணி பாருங்கள், செம்மையாக பிச்சு வருது பாருங்கள். பழைய பேனல் தான்,
Polycrystalline.
பாலிகிருஷ்ணன் ஃபுல்லாகவே பாலிகிருஷ்ணன் வந்து மூணு கிலோவாட் போட்டுங்கிறாங்க. இங்கே பாருங்கள் ப்ரெஷர்
Three thirty watts panel.
Sir sir மேலாடே இருக்குது சார், தண்ணி மேலாடே இருக்குது.
ठीक है, एक्सचेंज है।
अभी हाल इधर से वो जो कंपनी दिख रही है ना, उधर जो इधर इसका पाइप डाला है,
हाँ हाँ हाँ
अंडरग्राउंड में पाइप चल रहा है ना,
ये पाइप डाला है ना, उधर से जॉइंट है तो।
ఉన్నారంట. అంటే ఫోర్ థౌజండ్ ఫీట్స్ చూడండి, ఇప్పుడు మీకు కనపడుతుంది, జూమ్ చేస్తున్నాను.
அங்கே இருக்குது பாருங்கள்,
అది ఫ్యాక్టరీ. మీకు అక్కడ టోటల్ ప్యానల్స్ ఉన్నాయి కదా, కనపడుతుంది కదా, అక్కడ కూడా ఫ్యాక్టరీ. ఆ ఫ్యాక్టరీ వరకు తీసుకెళ్తున్నారంట వాటర్. అంటే నాలుగు వేల అడుగులు పంపింగ్ చేస్తున్నారంటే ఇంకా.
சும்மா பிச்சு வருது பாருங்கள். மூணு கிலோவாட் பேனல் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு வாட்ஸில் எட்டு பேனல் போட்டுக்கிறாங்க. மூணு ஹெச்பி.
இப்போ பாருங்கள், லைவாக பாருங்கள் டிஸ்பிளேல three thousand five hundred watts தான் இப்போ லைவாக கன்சியூம் ஆகிட்டு இருக்கு.
ஆமாம், பாலி பேனல்லேருந்து.
த்ரீ ஆமாம், த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் watts பேனலில் பவர் எடுத்து இந்த ஃபைவ் ஹெச்பி மோட்ரு ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கு. இப்போ நார் ஆமாங்க, நார்மல் இபி மோட்ரு விட இபி மோட்ரு கூட ஃபைவ் ஹெச்பியில் வந்து உங்களுக்கு ஃபோர் தௌசண்ட் வாட்ஸ் கிட்ட பவர் கன்சியூம் பண்ண ஆரம்பிச்சிடும்.
ஆனால் மோட்ரு பை வச்சுப்பீங்களா? ஆ, கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் இது வந்து three thousand five hundred watts பவரில் ஃபைவ் ஹெச்பி மோட்டர் ரன் ஆகிட்டு உங்களுக்கு த்ரீ இன்ச் டெலிவரி ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கு.
Super super. Water ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆர்பிஎம் பாருங்கள், ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறு ஆர்பிஎம், ஓகேங்களா? விஏசி வோல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது வோல்ட் வருது. ஆம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஆம்ஸ் எடுக்குது.
பிஎஃப் அப்படின்னா என்னன்னு தெரியல. Point nine eight power factor ஓகேங்களா?
Power factor. Power factor வந்து ஒன்றுக்குள்ளே இருக்கும்.
ஒன்றுக்குள்ளே இருக்கணும். டியூட்டி அறுபத்தி மூணு ஓகேங்களா? உள்ளே இருக்கிறது வந்து அஞ்சு ஹெச்பி மோட்ரு, ஆனால் மூணு ஹெச்பிக்கு தான் பவரே போட்டுனுக்குறாங்க ஓகேங்களா? எட்டு பேனல் ஓடுது.
மூணு மூணு ஹெச்பி, அதாவது த்ரீ கிலோவாட் பவர் எடுத்து ஃபைவ் ஹெச்பி மோட்டர் ரன் ஆகிட்டு இருக்கு. இப்போ நார்மல் இபி மோட்டரோட இதில் வந்து பவர் கன்சப்ஷனும் லெஸ் தான்.
ஆ
இப்போ இது சோலாரில் ஓடிட்டு இருக்கு. இதே வேணும்னாலும் நம்ம E B input three phase E B input கொடுத்தா கூட இந்த பம்ப் ரன் ஆகும்.
இபியில் கொடுத்துக்கலாம். ஆ ஆமாம், இங்கே பாருங்கள், இது ஹைப்ரிட்டில் அஞ்சு ஹெச்பி ஓகேங்களா?
இது வந்து ஹைபிரிட் பம்ப்.
ஆனால் இப்போ போட்டுங்கிற பேனல் வந்து மூணு ஹெச்பிக்கு தான் தேவையான பேனலே போட்டுங்குது. மூணு கிலோவாட்டு தான் போட்டுங்குது. ஆனால் தண்ணி பாருங்கள், செம்ம தண்ணி வருது.
Right.
Uh, sir, uh, this is the five H P V F D.
Okay
Okay, the VERSIL brand. Okay, and uh, this system installed before two years.
okay two years before.
Yes, yeah, before two years we are installing this one. It's running uh, completely till date.
Yeah, okay sir. Is a hybrid pump or normal sir?
Yeah, this is the hybrid. See, uh, here this is the D C input.
Yes sir.
This is the A C input. Whenever they require to run a pump on grid or generator, just connect the power here.
Yes.
It can run.
Okay sir. Is a single phase or three phase sir?
That's it. This is three phase.
Okay
Up to uh, one to three H P single phase.
okay
Okay, and uh, five, seven point five, ten H P all are the three phase.
okay. Maximum is possible for the future E B is coming and giving for E B, but uh, uh, three phase also running.
Hmm. Yeah, it can run. It can run.
Okay okay okay
Yeah. See, sometime what happened, there is a cloudy weather in night time. Uh, night time, uh, customer want a water.
okay.
Okay, in uh, some particular uh, reason. Okay. So if, if they have no grid, okay, and they just brought a uh, generator and just connect it, the water come out.
Is possible. Generator. Okay sir. Okay sir.
Friends பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோவாட்டு ஓகேங்களா?
தரையில் ட்ரில் பண்ணவா வேணாமான்னு கஸ்டமர்கிட்ட கேட்டுக்கோங்க.
அஞ்சு கிலோவாட்டு வெர்சல் பம்ப் போட்டு கொடுத்துருக்காங்க.
அப்படி இல்லைன்னா குறுக்கு பைப் வச்சு கொடுத்துருங்க, அவங்க காங்கிரீட் போட்டு கொடுத்துருங்க.
இதெல்லாம் ட்ரையல் ஓகே. விவசாயத்துக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, இங்கேருந்து வந்து ரெண்டாயிரம் அடி, அந்தாட்ட வந்து நாலாயிரம் அடி ஓகேங்களா?
ஃப்ரண்ட்டு ஆறரை, பேக் ஏழரைன்னு நினைக்கிறேன். அவர்கிட்ட இன்னொரு வாட்டி கேட்டுட்டு
இந்த சைடுக்கு லாஸ்ட்டில் பத்து ஏக்கரை வந்து அஞ்சு ஹெச்பியில் யூஸ் பண்ணுறாங்க. அஞ்சு ஹெச்பி வந்து பதினாறு பேனல் போட்டுருக்காங்க.
ஏ ஏன்னா அங்கே செவர் எவ்வளோ இருக்குன்னு எனக்கு செவர் மேலேருந்து வர மாதிரி பிளான் பண்ணிக்கலாம்.
பத்து ஹெச்பி வந்து ரவுண்டில் ஃபுல்லாகவே இங்கே எவ்வளோ தண்ணி வருதோ அங்கேயும் அதே தண்ணி வந்து வருதான்.
செவர் காமிங்க.
அண்டர் கிரவுண்டில் போட்டு பைப்பில் போட்டுருக்குறாங்க.
ம் செவர் ஏழு அடி, ஏழு அடி ஏழரை அடி வருதுங்களா?
ஓகே சார், ராஜாமூர்த்தி சார்
આપણે એક જ રસ્તો આવે ને સીધો, બાકી એનો જતો ના ડવરો બસ.
అదే రైట్ తీసుకున్నారు కదా.
ரெண்டாயிரம் அடி, அந்தாட்டு நாலாயிரம் அடி ஃபுல்லாக அந்த ஃபுல்லு பத்து ஏக்கரை இந்த அஞ்சு ஹெச்பியில் யூஸ் பண்ணுறாங்க. பதினா இதெல்லாம் போட்டு ஓகேங்களா? நாம் எவ்வளோ பயன்படுத்தணும்னு பாருங்கள். இங்கே வரக்குள்ள எல்லாமே சுற்றி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாமே சோலார் பேனல்.
ఇక్కడ వచ్చిన తర్వాత మీరు రైట్ తీసుకున్నారా లేదా ఆ బిల్డింగ్ తర్వాత?
மோடி இருந்த ஏரியா மினிஸ்டர் அந்த மூணு வாட்டி செம்மையாக பேனல் அறுபது பர்சன்டேஜ் வந்து சோலார் பேனல் போட்டுருக்காங்க. நம்மளாம் பார்க்கும்போது சும்மா ஒரு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்டேஜ் கூட சோலாரே போடல.
అంతే, నేరుగా రండి. అవును, ఇంకా లోపల ఉన్నాను.
ஃபியூச்சர் எல்லாமே சோலார் தான்.
అక్కడ నుంచి ఒక టూ హండ్రెడ్ ఫీట్స్ ఉంటుంది ఈజీగా.
அதுக்கோசரம் தான் வந்துருக்குங்க. கம்பெனி வந்து சோலார் பார்க்க தான் போகிறாங்க ஓகேங்களா?
ఎక్కడైనా పైప్
பத்து ஏக்கரா நினச்சி பாருங்கள், அஞ்சு ஹெச்பி வந்து பத்து ஏக்கர்.
మీరు వస్తా
இது வந்து க்ளவுடில் வந்து ஒரு க்ளவுடு தான் வருது, ரொம்ப டல்னஸாக இருக்குது. ஒரு கிலோவாட்லேயும் மோட்டர் ரன் ஆகுது. நம்மளுக்குலாம் வந்து லோ வோல்டேஜ் வந்தாலே ரன் ஆகாது, மோட்டர் போயிடும், எரிஞ்சு போயிடும். இல்லை ஹை வோல்டேஜ் வந்தாலே வெர்சல் பம்பில் சூப்பராக ரன் ஆகுது ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு விவசாயி நம்ம பாஸு கூட தெரியல ஓகேங்களா, எனக்கு அரைக்குறை தெரிய தெரியும். அந்த இதுலேயே வந்து பத்து ஏக்கரை வந்து விவசாயம் பண்ணுறோம். அதே வரும் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எவ்வளோ வருதோ அதே தண்ணி மேலேயும் ஒரு ரெண்டாயிரம் அடி நாலாயிரம் அடி வரைக்கும் தண்ணி போகுது அப்படின்றாங்க. பத்து ஏக்கரை சுற்றி ஆல்ரவுண்டு விவசாயம் பண்ணுறாங்க, இயற்கை விவசாயம் ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெய் மதேஷ்.
రెండు Solar kits.
பாய்.